வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும். சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு. பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும்.
ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். அதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு இந்த 2024ஆம் வருடம் மிகவும் ஒரு சாதகமான வருடமாக அமையுது. எல்லா வகையிலுமே கிரக அமைப்புகள் ரிஷப லக்னத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஸோ சுய ஜாதக அடிப்படையிலையும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த 2024ஆம் வருடம் ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாகவும் அமையும். மற்றபடி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது ரிஷப லக்னக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த 2024 எல்லாத்தையுமே சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை பெற்றதாக அமையும். என்ன மாதிரியான சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வெற்றிகளை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். மெயினாக இந்த வருடம் ரிஷப லக்னக்காரங்க எல்லாருக்குமே பொறுமை, நிதானம் மற்றும் தொலைநோக்கு சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நார்மலாகவே பொறுமைக்கு பேர் போனவங்க இந்த ரிஷப லக்னக்காரங்க. இது இவங்களுடைய இயற்கை குணமாகவே இருக்கும். தவிர இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுமையின் சிகரமாக மாற்றும். அதாவது உங்களை விருப்பு வெறுப்பின்றி ஒரு நடுநிலை தன்மையோடு செயல்பட வைக்கும். தனக்குன்னு எதுவும் சுயநலமாக யோசிக்காமல் பொது உடைமையோடு தன் குடும்பத்தாருக்கும் தன்னை சார்ந்தவருக்கும் தான் வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருப்பவங்களுக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் பிரயோஜனமாக எந்த ஒரு விஷயமும் அமையணும் அப்படிங்கிறதுல ஸ்திரத்தன்மையோடு இருப்பாங்க. ரிஷப லக்னக்காரங்க ஒரு புது உத்வேகம் பெற்றது போல உணர்வாங்க. பார்ப்பதற்கு ரொம்பவுமே சாதாரணமாகவும் யதார்த்தமாகவும் இருப்பாங்க. ஆனால் பல அசாத்தியமான செயல்களை செய்யக்கூடிய திறன் இவங்களுக்குள்ள இயல்பாகவே உருவாகும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரிஷப லக்னக்காரங்களுக்கு காரிய ரீதியான அணுகுமுறையில் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவை. இயற்கையாகவே அவங்க பொறுமையாக தான் இருப்பாங்க. இருந்தபோதிலும் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அது ரொம்பவுமே ஸ்லோ டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறத மாதிரி சிறிது சிறிதாக அவங்களுடைய டெவலப்மெண்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட்டை பார்க்க முடியும்.
இவங்களுடைய எதிர்காலம் குறித்து பல திட்டமிடுதல்களை இந்த வருடம் குறிப்பாக செய்து வருவாங்க. குறிப்பாக கரியர் பேஸ்டான விஷயங்களில், பொருளாதார ரீதியான விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் இந்த வருடம் எல்லா ரிஷப லக்னக்காரங்களுக்கும் இருக்கும். புதிய வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்களெல்லாம் பார்க்கக்கூடும். பொருளாதார நிலைமைகளில் கூட ஒரு நல்ல வளர்ச்சிகளையும் சேமிப்புகளையும் பார்க்கக்கூடும். இதுவரைக்கும் ரிஷப லக்னக்காரங்க கொஞ்சம் அதிகமாக சிரமப்படுறது இந்த ரெண்டு விஷயங்கள்ல தான் இருக்கும். அதாவது கடந்த 2-3 வருடங்களாகவே ரிஷப லக்னக்காரங்க கரியர் பேஸ்டான விஷயங்களுக்கும் சேமிப்புகளுக்கும் ரொம்பவுமே சிரமப்பட்டு வந்திருப்பாங்க. இந்த 2024 இந்த ரெண்டு மிகப்பெரிய சிக்கல்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு மனபாரத்தை குறிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு வகையில் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கடன் சுமைகள் பெருமளவில் குறையும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கினதுக்கப்புறம் அதை திருப்பி செலுத்த முயற்சி செய்யும் பொழுது ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக மாறி உங்களுடைய பழைய கடன்களை நல்ல முறையில் செட்டில் செய்து வருவீங்க. அதே போல் புதிய கடன் வாய்ப்புகளுக்காக நீங்கள் அணுகக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறதும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு அதிகரிக்கும். உடல்நல ரீதியாக நீண்ட நாட்களாக தொந்தரவுகளால் அவதிப்பட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் உடல் உபாதைகளிலிருந்து ஒரு நிவாரணம் உண்டாகும். என்ன பிரச்சனைனே தெரியல, பல பேர்கிட்டையும் போய் பார்த்தாச்சு, ஆனால் எதுவுமே சரியாகலை அப்படின்னு மன வருந்த கொடுக்கிறவங்களுக்கும் இந்த வருடம் உடல்நல பிரச்சனைகள் வந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களாகவே கொஞ்சம் மந்தமாகவே இருந்து வந்திருப்பாங்க. எதையுமே செய்ய முடியாது, அடிக்கடி சோர்ந்து போய் உட்கார்ந்துருவாங்க. கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்க வச்சிருக்கும் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக. ஸோ அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் ரிஷப லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே போல் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்து வந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள், மனஸ்தாபங்கள், பொறாமை போன்ற விஷயங்கள், போட்டிகள், இந்த மாதிரியான சமாச்சாரங்களும் இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு வெகுவாக குறைக்கப்படும். எல்லாருமே உங்ககிட்ட ரொம்பவுமே இயல்பாக பழகுவாங்க. நிறைய நண்பர்களை சேர்த்துக்குவீங்க. பழைய நட்பு வட்டாரங்களை புதுப்பிக்கக்கூடிய வருடமாகவும் இது அமையும். அதே போல் நிறைய பேருக்கு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு தேவையில்லாத மன சங்கடங்களை எதிர்கொண்டு வந்திருப்பாங்க. காரணமே இருக்காது, சம்பந்தமே இல்லாமல் ஒரு வீண் பேச்சுக்களுக்கும் வீண் பழிகளுக்கும் ஆளாக நேரிட்டிருக்கும். இவங்களுடைய பேர் சம்பந்தமே இல்லாமல் அடிபட்டுட்டு இருக்கும். அதனால் நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலோ ஒரு சில மன சங்கடங்கள், மனக்குறைகள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு சரியாகி நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர்கள் வகையிலும் சரி ஒரு சகஜமான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ ரிஷப லக்னக்காரங்களுக்கு இது வரைக்கும் இந்த குடும்ப காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இனி குடும்ப வாழ்க்கையிலும் சரி, குடும்ப உறவுகளையும் சரி ஒரு நிம்மதியான ஒரு சீரான போக்குகளை பார்க்க முடியும். உங்களுடைய இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்களை போன்றவற்றை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த திருமண வாய்ப்புகள், குழந்தை பாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே நல்லபடியாக உண்டாகும். குறிப்பாக இந்த திருமண அமைப்புகள் ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யுது. குழந்தை பாக்கிய அமைப்புகள் மட்டும் மருத்துவ உதவி அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும். கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் இந்த விஷயங்களில் தேவைப்பட செய்யும். மற்றபடி அமைப்புகள் இவங்களுக்கு சாதகமாக வேலை செய்யுது. அதே போல் கணவன் மனைவி உறவுகள் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் அந்யோன்யத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய வருடமாக இது அமையும். வாழ்க்கை துணை எல்லா விஷயங்கள் காரியங்களும் ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக வருடத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் மந்த நிலையும் சுணக்க நிலையும் பார்த்து வந்திருப்பீங்க. கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களையும் டென்ஷன்களையும் குழந்தைகள் கொடுத்து கொண்டு தான் வருவாங்க. வருடத்தின் பிற்பகுதிகளிலிருந்து இந்த நிலைகள் தலைகீழாக மாற்றப்படும். குழந்தைகளுடைய புரிந்துணர்வு தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். ஸோ வருடத்தின் பிற்பகுதிகளில் குழந்தைகள் வகையில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படும். அதாவது இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான அமைப்புகளும் உண்டு, சில சங்கடமான அமைப்புகளும் உண்டு. ஸோ இவங்க கிட்ட கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதே போல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்படும். அதாவது புதிய வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்களை வாங்குவதற்கு முயற்சி செய்யும் பொழுது அல்லது கட்டுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இந்த காரியங்களெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே போல் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. அனைத்து வகையிலுமே இது உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை கொடுத்து வரும். மாணவர்கள் எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட்டு வர செய்வாங்க. இருந்தபோதிலும் அப்பப்போ கொஞ்சம் சுணங்கி போகக்கூடிய நிலைமையும் வந்து போகும். அதனால் கொஞ்சம் விடாமுயற்சியோடு மாணவர்கள் செயல்பட்டு வருவது அவங்களுக்கு நன்மையை கொடுத்து வரும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அலைச்சல் இருந்தாலும் அவங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஸோ ஓவராலாக இந்த 2024ஆம் வருடம் ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்கவங்க வயதிற்கேற்ப அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.